அமெரிக்கால Pennsylvania என்ற இடத்துல தான் ஹெர்ஷிஸ் சாக்லேட் வேர்ல்டு இருக்குதுங்க. ஹெர்ஷிஸ் சாக்லேட்டோடைய ஃபேக்டரியும் ஆக பெரிய ரீட்டைல் ஸ்டோரும் இதுதாங்க. 1 மில்லியனுக்கு மேலான விசிட்டர்ஸ் ஒவ்வொரு வருஷமும் வராங்க. இந்த சாக்லேட் ஃபேக்டரியோடைய ஓனர் மில்டன் ஹெர்சி. இங்க ஒரு ஸ்பெஷல் ஃப்ரீ டார்க் ரைடு கூட்டிட்டு போறாங்க. கொக்கோ பீன்ல இருந்து கேண்டி பார் எப்படி உருமாறுது, என்னென்ன ப்ராசஸ் இருக்கு, குழந்தைகளை கவர்ற விதமாக அமைச்சிருக்காங்க. இந்த ரைடோட முடிவுல ஃப்ரீ சாக்லேட் பார் கொடுக்குறாங்க. இந்த ஹெர்சி 1957ல இதே ஊர்ல பிறக்கிறாரு. ஃபோர்த் கிரேடோட படிப்பை நிப்பாட்டிடுறாரு. சாக்லேட் செய்யறதுல அவருக்கு ஆர்வம் இருக்கு. 19 வயதுல முதல் கேண்டி ஷாப்பை ஓபன் பண்ணி தோல்வி. மீண்டும் 29 வயசுல தனது ஆன்டிட்ட 150 வெள்ளி கடன் வாங்கி ஒரு ஃபேக்டரி அமைக்கிறாருங்க. ஃப்ரெஷ் மில்கையும் கேரமெல்லையும் மிக்ஸ் பண்ணி சாக்லேட்டை உருவாக்குறாரு. உலகம் முழுவதும் ரசிக்கப்படுது. 1900லயே $1 million business. Hershey Pennsylvania என்ற ஒரு பெரிய டவுனை தனது தொழிலாளர்களுக்காக வேண்டி உருவாக்கி வீடு, ஸ்கூலு, பார்க், டிரான்ஸ்போர்டேஷன் செஞ்சு கொடுக்குறாருங்க. 41 வயதுல மேரேஜ், குழந்தைங்க இல்ல, அதனால அனாதை ஸ்கூல ஆரம்பிக்கிறாரு. இவர் சமூகத்திற்கு பெரிய உதவி செஞ்சிருக்காருங்க.